இருந்து எதுவும் செய்யலை, அவன் காசுல இருந்து எந்த திட்டங்களும் கொடுக்கல. ஓன் காசு 50 ஆட்சிக்கு நடக்கலை, நகராட்சி நடக்கலை, கார்பரேஷன் நடக்கலை. கள்ளக்குறிச்சி மகாராஜான்னு நினைக்கிறான். சினிமாவில் வந்த ரயிலை பார்த்துட்டு எந்திரிச்சு ஓடுன காலம் இருந்துச்சு. முன்னாடி உட்காந்துருக்கிறேன், ஏ ரயில் வருதான்னு எந்திரிச்சு ஓடுனேன். அப்படி சினிமாவை வந்து நெசம்னு நினச்சான், சினிமா நெசம்னு நினச்சான். அதனால தான் எம்ஜிஆர் ஓட்டு போட்டான். சினிமாவை நெசம்னு நினச்சான், அதனால தான் ஜெயலலிதா ஓட்டு போட்டான். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மற்ற கட்சிகளுக்கு உள்ள வித்தியாசம் உண்மையை சொல்கிறான், அதனால ஓட்டு போட மாட்டேங்கிறான். போட்டியா இல்லை ஒரு உத்தமத்துக்கு போட்டியா? தந்த பொருளை கொண்டு ஜனந்தாங்கோர் உலகத்தில் அரசரெல்லாம் சொன்னது பாரதி அப்படின்ற 3,73,000 கோடி ரூபா வரவு போட்டு பற்றாக்குறை யூனியன் பிரதேசங்களில் முதல் நம்பர் ஃபர்ஸ்ட் ஸ்டாலின் பேசுகிறார், நம்பர் 1. இதில் தொழில் வளர்ச்சியில் 9% வளர்ந்துருந்தான், அனைத்திலும் வளர்ச்சி அப்படின்னா. அதே மாதிரி கடன் வாங்கினதுலேயே நம்பர் 1. அத்தனை வரி, அத்தனை வரி அடகு வச்சுட்டு வந்து ஹோட்டலில் தின்று விட்டு சினிமா பார்த்துட்டு வீட்டுக்கு போகிற வேலை. கல்யாணம்னு சொல்லிடக்கூடாது, சடங்குன்னு சொல்லிடக்கூடாது. துணி எடுக்க போகிறேன், சாப்பிட போகிறேன், சினிமா பார்க்குறேன், ஊருக்கு போகிறேன். தந்த பொருளை கொண்டு ஜனம் தாங்குவார் அரசர். அப்போ வரியை வச்சு தான் ஜனங்களை காப்பாற்றுறான் ஒருத்தன். எவனும் எவன் கை காசு இல்லை. நீங்கள் அரசர் இதை செஞ்சார் நம்ம சொல்கிறோம். அதுதான் நான் சொன்னேன், சினிமாவில் வர்ற மகாராஜா நெச மகாராஜான்னு நினைக்கிறேன். கூடனா விக்கிரவாண்டியில் பூரா சின்ன பசங்க வீட்டில் பொம்பளை பிள்ளை பேசுக, அம்மா ஒரு ஓட்டு மட்டும் விஜய்க்கு போட்டு விடுமா அப்படின்னு சொல்லுதுங்க. சொல்லுங்க, நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டத்தில் பேசுகிறோம், ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். என்னடான்னு சொல்கிறாங்கடா, ஏ என்னையா கேட்குறான்? திங்கிறது சோறு, போட்டுக்கிறது சட்டை, குடியிருக்கிறது வீடு, இதானே கேட்குறான். இந்த ஆள் முதலமைச்சர் ஆனா கொடுத்துருவானா? திங்கிறது சோறு, போடுறதுக்கு சட்டை, இருக்கிறது வீடு கொடுத்துருவானா? சொல்கிறான், கை தட்டுறான், விசில் அடிக்கிறான், செத்து போகிறேன். கட் அவுட்டில் ஏறி பால் ஊற்றுறவங்க செத்து போகிறேன். அப்போ இது 3 அந்த ஆள் சர்வசாரம்னு சொல்கிறான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் மனுஷனாக பிறந்தா எல்லாரும் சமம். அவன் சொல்கிறான். நம்ம ஏதாச்சும் பேசணும்னு வச்சுக்கோங்க, கொண்டு கொடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். ஓடினால் அவர் எல்லா பேரும் மந்திரியாக இருக்கிறார். கல்யாணி ஓடிக்கிட்டே இருக்கிறார், பட்டியலே படுதுயரம் பாடிக்கிட்டே இருக்கிறார். We are less in number but power in principle. எண்ணிக்கையால் குறைவானவர்கள், எண்ணிக்கையால் குறைவான வலுவானவர்கள், அதான் முக்கியம். இன்னைக்கு நேற்று ஸ்டாலின் பேசுகிறார், எல்லாருக்கும் எல்லாம். அவர் மாநில குழு கூட்டத்தில் 3500 பேர் வெகுஜன அமைப்புகள் நம்மகிட்ட இருக்கிறது கம்மி. அவர் அறிவிச்சுட்டு என்ன சொல்றாரு?
எல்லாருக்கும் எல்லாம் திராவிட மாடல் அரசு. கம்யூனிஸ்டுகள் குரல் கொடுத்ததுனால அது வாபஸ் பெறப்பட்டது. கூடுறான்னு சொன்னான். உலக தொழிலாளர்களே ஒன்று கூடணும்னு சொன்னான். தமிழில் சொல்லலை, ஜெர்மன் மொழியில் தன்னுடைய தாய்மொழியில் சொன்னான். Workers of the world unite, உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்னா. அதை படிச்சுட்டு வந்து ஐசிஎஸ் அன்னைக்கு இந்தியன் சிவில் சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய நேதாஜி தான் இப்போ முக்குலத்தோருக்கு தலைவனாக போயிட்டார். எங்கள் பக்கமெல்லாம் நேதாஜி இந்த பக்கம் இருப்பார், அங்கிட்டு தேவர் அந்த பக்கம் இருப்பார். அவர் என்ன சொன்னார்? அங்கே ஒரு சிலை இருக்குது. அவர் என்ன சொன்னாருன்னா, அதிகாரம் உழைக்கும் மக்களுக்குன்னார், கிளாஸ் பீப்புள்னார், அதிகாரம் உழைக்கும் மக்களுக்குன்னார். சொன்னது 1848 காரல் மார்க்ஸ் சொல்லி 177 வருஷம் ஆச்சு. உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள், உன்கிட்ட இருக்கக்கூடிய அடிமைச்சங்கிலி ஒன்று தான் இருக்குது. காரில் இருக்கிறவன் பார்த்தா அப்படிம்ப ஒரு நல்ல பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டிட்டு வந்தால் ஓ நெஞ்சே அடங்கும், உனக்கு உடம்பு குலுங்கும், எட்டி 10 அடி நிற்ப, காரை திறந்து விடுவ, அவன் உட்கார்ந்தாதான் நீ உட்காருவ. உன்னுடைய இருக்கக்கூடிய அடிமை சங்கிலியை தவிர நினைச்சேன்னா நீ அடைவதற்கு ஒரு பொன்னுலகம் இருக்கிறான்னு சொன்னான் காரல் மார்க்ஸ் 1848. அதைத்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னார், அதைத்தான் காந்தி சொன்னார், அதைத்தான் வாஜ்பாயும் சொன்னார், அதைத்தான் மோடியும் சொன்னார். என்னடா மோடி சொன்னாரா, என்னையா பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்க, மைக்கை பிடிச்சிக்கிட்டு நினைக்காதீங்க. சப்கே சாத் சப்கோ விகாஸ் அப்படின்னா, சப்கே சாத் எல்லாருக்கும், சப்கோ விகாஸ் அனைவருக்குமான வளர்ச்சி, எல்லாருக்கும் அனைவருக்குமான வளர்ச்சி. அதுதான் கார்ல் மார்க்ஸ் சொன்னார். மோடி அதுதான் சொன்னார். சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, கார்பரேட் முதலாளிகளுக்கு கடந்த அந்த ஆள் பீரியடில் ரொம்ப கம்மியாக ஒரு 10 வருஷத்தில் மட்டும் 16 லட்சம் கோடி ரூபா நீங்கள் கொடுக்க வேணாமுங்க, நீங்கள் ரொம்ப சோத்துக்கு சிரமப்படுறீங்க, குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல, உங்களுக்கு போட்டுக்கிற சட்ட துணி மணி எடுக்க முடியலை, உன் முன்னாடிக்கு சேலை வேட்டி எடுத்து கொடுக்க முடியலை, அதனால 16 லட்சம் கோடி உனக்கு தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு கேட்டார். அதே பக்கத்தில் விவசாயி உன்னை பார்த்து என்னையா கேட்குறான்? யாரை பார்த்து கேட்டார்? சோனியாஜி, ராகுல்ஜி என்ன கேட்குறார், என்ன கேட்குறார், என்ன கேட்குறாங்க உங்கள்கிட்ட? யாசகம் கேட்கல, பிச்சை கேட்கல. உழுவக்கூடிய விவசாயி அவன் உற்பத்தி பண்ற பொருளுக்கு கட்டுப்படியான விலை கொடுன்னு கேட்கிறான். உன்னால கொடுக்க முடியலையா விலகு, 100 நாள் என் கையில கொடு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். எத்தனை 100 நாள் ஆகி போச்சு? அங்கிட்டு ஒரு 10 வருஷம், இங்கிட்டு ஒரு வருஷம், 11 வருஷம் முடிஞ்சு போச்சு. 12வது வருஷம் பயணம் பண்றான். 773 பேர் செத்து போன விவசாயி போராடுறேன், காரை விட்டு ஏற்றி கொள்றேன், மந்திரி மகன் நிருபரையும் சேர்த்து ஏற்றி கொள்றேன்.
ஜெயில பிடிச்சி போட முடியல. அவன் தான் சொல்றான், சப்கே சாத் சப்கோ விகாஸ் அப்படின்றான். அனைவருக்கும் அனைவருக்குமான வளர்ச்சி. போராடின பிறகு வாபஸ் வாங்குறான் பாராளுமன்றத்தில். ஆனால் இன்ன வரைக்கும் அமல்படுத்த மாட்டேங்கிறான். விவசாயிகளுக்கு அப்படி சொல்றான். ஆனால் இந்த வாய் தான் கேட்டுச்சு, உன்னை கட்டுப்படியான விலை தான் கேட்குறான், நாங்கள் வேற ஒன்றும் கேட்கலைன்னு சொன்னிச்சு. அப்போ சொல்லுவது ஒன்று, செயல் ஒன்று. யாருக்கு உதவியாக இருக்கிறான்? 16 லட்சம் கோடி முதலாளிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணுறான். படிக்கிற மாணவன் கேட்குறான், லோன் கேட்குறான், படிக்கிறான், இன்ஜினியரிங் படிக்கிறான், டாக்டருக்கு படிக்கிறான், விவசாய கல்லூரியில் படிக்கிறான். 16 லட்சம் 82,000 கோடி தான் இந்தியாவில் லோன். கேட்டது யாரு? கே சுப்புராயன். இன்னைக்கு திருப்பூர் எம்பியா இருக்கிறவர் கேட்கிறார். கடந்த கூட்டத்தில் கேட்கிறார், 82,000 கோடி தான் இருக்கு. மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்டர், படித்தவங்க 82,000 கோடி ரூபா தான் வச்சிருக்கிறாங்க, 16 லட்சம் கோடி ரூபா முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க. அதை நான் ஏன்னு கேட்கல. இந்த 82,000 கோடி ரூபாயை நீங்கள் தள்ளுபடி பண்ணீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற அந்த இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவன் மருந்தை குடிச்சிட்டு தற்கொலை பண்ணிக்கிறான், சில பேர் சூசைட் பண்ணிக்கிறான், அதை கொஞ்சம் தடுக்கலாம் அப்படின்னு கேட்டார். நோ, முடியாது, அதெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொல்லிடுச்சு. நல்லா யோசிச்சு. டாட்டா ரத்தன் டாட்டா இறந்துட்டார். டாட்டானா பெரிய ஆள், அந்த காலத்துல சொல்லுவோம், பெரிய டாட்டா பிர்லா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கவன், பெரிய சில்லா கலெக்டர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கவன் அப்படின்னு பேசுவான். எடுத்துக்காட்டுக்கு சொல்லும்போது எவனாவது கொஞ்சம் பண்ணிட்டானா மனக்காரன், இவன் பெரிய டாட்டா பிர்லா அப்படின்னா, யாராவது கொஞ்சம் பேசணும்னா அவன் பெரிய சில்லா கலெக்டர் இவன் பேசுறதை கேட்கணும் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த டாட்டா ரொம்ப ஏழை. 1370 கோடி ரூபாய்க்கு விசாகப்பட்டினம், ஆந்திராவுடைய பெரிய நகரம், சென்னை மாதிரி விசாகப்பட்டினம். அந்த விசாகப்பட்டினத்தில் 1370 கோடி ரூபாய்க்கு IT company Tata consultancy service துவக்கிறேன் அப்படின்னு மனு போடுறாங்க கவர்மெண்ட்டுக்கிட்ட. சரி துவங்கிக்கேன்னு அனுமதி கொடுக்குறான். இதானே நியாயம். ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணான்னா 21 ஏக்கர் 16 சென்ட்.